விவசாயம், விவசாயிகளின் நலன்காக்க நெல் கொள்முதலில் தமிழக அரசின் நிலைப்பாடு, செயல்பாடு குறித்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று தமிழக பாரதியஜனதாகட்சி வலியுறுத்தியிருக்கிறது. அது குறித்து ஒரு செய்தி பார்வை நமது கடையர் செய்தி பிரிவில் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். விவசாயிகளிடம் பெறப்பட்ட நெல்லின் அரிசின் அரவையின் போது கலக்கப்பட வேண்டிய செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்க மத்திய அரசு அனுமதி அளிப்பதில் ஏற்பட்ட காலதாமதம்தான் நெல் மூட்டைகள் தேங்க காரணம் என்று வடிகட்டிய பொய்யை சொல்லி மத்திய அரசு மீது அவதூறு பிரச்சாரம் செய்யும் தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, செறிவூட்டப்பட்ட அரிசி என்றால் என்ன? இந்த திட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஏன் கொண்டு வந்தார்? எதற்காக 100 கிலோவிற்கு 1 கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசியினை கலக்க வேண்டும் என்று மத்திய அரசு ஏன் விதிமுறைகளை வகுத்துள்ளது என்பதை தனது வாயால் பத்திரிகையாளர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் முதலில் விளக்க வேண்டும். இது குறித்து போதிய அறிவு இல்லை என்றால் மத்திய அரசின் திட்டத்தை படித்து புரிந்து தெரிந்து தெளிவு பெற வேண்டும். அதாவது இந்தியாவில் அரிசி உணவாக சாப்பிடும் மக்களின் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆண்கள் உள்ளிட்ட பெரும்பாலானோர் விட்டமின் B12, folic அமிலம், இரும்பு சத்து உள்ளிட்ட பிற விட்டமின்கள் மற்றும் தாது பற்றாக்குறை மற்றும் நுண்ணூட்டச்சத்து குறைபாட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து இரத்த சோகை உள்ளிட்ட பல நோய்களால் எளிதில் பாதிக்கப்படுகிறார்கள். இதனை தடுக்க உலகளவில் பல்வேறு ஆய்வுகளால் வெற்றிகரமாக நிரூபிக்கப்பட்ட உணவு செறிவூட்டல் வழிமுறையை பின்பற்றி நாட்டின் அனைத்து மக்களுக்கும் பூரண ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காக செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டம் மத்திய மோடி அரசால் தொலைநோக்கு சிந்தனையுடன் உருவாக்கப்பட்டு இந்தியா முழுவதும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 2025-26 பருவத்தில் நடப்பு கொள்முதல் செய்யப்படும் நெல்லினை அரவை செய்வதற்கு தேவையான செறிவூட்டப்பட்ட அரிசியை கொள்முதல் செய்திட மத்திய அரசால் 29/7/2025 அன்றே புதிய வழிகாட்டி நெறிமுறைகள் வழங்கப்பட்டும் ஏறத்தாழ 75 நாட்கள் 2.5 மாதங்களுக்கு மேல் விவசாயிகளின் மக்களின் நலனை புறக்கணித்து தீபாவளி ரேஷன் கொள்முதல் ஊழலில் வசதிக்காக மறந்துவிட்டு 7/10/2025 அன்று 34,000 மெகா டன் செறிவூட்டப்பட்ட அரிசி கொள்முதல் செய்திட தமிழக அரசு தாமதமாக பணியாணை வழங்கியது ஏன் என்பது குறித்து அமைச்சர் சக்கரபாணி விளக்கம் அளிக்க வேண்டும். இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கப்பட்டுவிடும் என 2 நாட்களுக்கு முன் மத்திய அரசிடம் விண்ணப்பித்துவிட்டு இத்தனை மாதமாக நெல் மூட்டைகள் தேங்கியதற்கு மத்திய அரசுதான் காரணம் என்று விவசாயிகளையும் மக்களையும் ஏமாற்ற பார்க்கிறார். ஆனால் தமிழகத்தில் நெல் உற்பத்தி அதிகரித்ததே நெல் மூட்டைகள் தேக்கமடைய முழு காரணம் என அமைச்சர் MRK Panneerselvam தமிழக அரசின் நிர்வாக திறமையின்மையை மறைத்து நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் புதிய விளக்கம் அளித்திருக்கிறார். அதாவது, தமிழக அரசின் தவறுகளை தட்டி கேட்டால், நிர்வாக சீர்கேடுகளை சுட்டிக்காட்டினால் அமைச்சர் சக்கரபாணி கண்மண் தெரியாமல் மோடி அரசின் மீது அவதூறு பிரச்சாரம் செய்கிறார். உண்மை தெரியாமல் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி ஏதேதோ பேசி வருகிறார் என்று நீலக்கண்ணீர் வடித்து மத்திய மாநில அரசு நிர்வாகத்தின் செயல்பாடுகளை கேள்விக்குரியதாக்கி மத்திய அரசு மேல் பழியை சுமத்தி நாடகமாடுவதுதான் திராவிட மாடல் அரசியலா என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மத்திய அரசின் செறிவூட்டப்பட்ட அரிசி திட்டத்தின் சிறப்பை கெடுக்கும் வகையில் உண்மையை மறைத்து சம்பந்தமில்லாமல் மத்திய அரசு அளிக்க வேண்டிய அனுமதி பற்றி அவதூறு பேசி நெல் கொள்முதலில் தமிழக அரசின் கையாலாகத்தனத்தை மறைக்க பார்ப்பது ஏன் என்று கேள்வி கேட்கிறார்கள். நெல் கொள்முதலை முறையாக செய்யாமல், நெல் கிடங்குகளை பராமரிக்காமல், புதிய நெல் கிடங்குகளை அமைக்காமல், தற்காலிக பாதுகாப்பான நெல் கிடங்குகள் அல்லது சர்க்கரை ஆலை கிடங்குகள், தனியார் கிடங்குகள் என எந்த முயற்சியும் செய்யாமல் மத்திய அரசின் மீது பழி போடுவது ஏன்? தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேர்மையுடன் தமிழக மக்கள் உண்மைகளை அறிந்து கொள்ளும் வகையில் விவசாயமும் விவசாயிகளையும் காப்பாற்றப்பட இது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினர் கோரிக்கை வைக்கிறார்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. மேலும் ஆணவ படுகொலைக்கு எதிரான முக்கியமான முன்னெடுப்பை திராவிட மாடல் அரசு எடுத்துள்ளது என்று ட்விட்டரில் பெருமை பேசும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தில் விவசாயிகள் தற்கொலை செய்வதை பற்றி கவலைப்படாமல் விவசாயிகளின் நலனுக்கு எதிராக திராவிட மாடல் அரசு செயல்படுவது குறித்து வாய் திறக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்புகிறார்கள். விவசாய சங்கங்களும் விவசாயிகளின் ஊடகங்களின் வாயிலாக நெல் கொள்முதல் நிலையங்களிலும் சட்டத்துக்கு புறம்பாக கமிஷன் கேட்டு மிரட்டிய அரசியல் இடைத்தரகர்களையும் நெல் கொள்முதல் நிலைய ஊழல்களையும் வெளிப்படையாக ஆதாரத்துடன் சுட்டிக்காட்டிய போதும் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்பதையும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் நெல் கொள்முதல் முறையாக நடப்பதற்கும் தமிழக மக்களின் நலன்காக்க இரத்த சோகை நோய் இல்லாத மாநிலமாக தமிழகம் ஆரோக்கியமாக உருவாகவும் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்குவதற்கு மத்திய அரசு எடுத்து வரும் முயற்சிகளை பாராட்டவிட்டாலும் அவதூறு பேசாமல் செறிவூட்டப்பட்ட அரிசிகளை அந்த செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான தர உறுதி ஒப்புதல் மத்திய அரசிடமிருந்து பெறுவதற்கான முயற்சிகளை விரைந்து செய்யுங்கள். தமிழக அரசின் முயற்சிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி என்றும் துணை நிற்கும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினர் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை கேட்கிறார்கள்.
தமிழகத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் 20 லட்சம் டன் நெல் வீணாகும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. சாகுபடி அதிகரிக்கும் என்பது முன்கூட்டியே தெரிந்திருந்தும் நெல் கொள்முதலுக்கு போதுமான ஏற்பாடுகளை செய்ய அதிகாரிகள் திட்டமிடாததால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நடப்பாண்டு 6.50 லட்சம் ஏக்கரில் குறுவை பருவ நெல் சாகுபடி நடந்துள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் கடந்த ஆண்டை காட்டிலும் 13% உற்பத்தி அதிகரித்திருக்கிறது. நடப்பாண்டு நெல் கொள்முதல் செய்வதற்கு தனியார் வியாபாரிகள் ஆர்வம் காட்டவில்லை. இதனால் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை நோக்கி செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து விவசாயிகள் படையெடுத்து வருகிறார்கள். நெல் உற்பத்தி அதிகரித்த நிலையில் கொள்முதல் நிலையங்கள் தாமதமாகவே திறக்கப்பட்டன. நெல் பிடிப்பதற்கு தேவையான சாக்கு மூட்டைகள், தைப்பதற்கு சணல் பைகள் போன்ற அத்தியாவசியான பொருட்கள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்யப்படவில்லை. நெல் அறுவடை பணிகள் கடந்த 1ஆம் தேதி முதல் தீவிரம் அடைந்திருக்கிறது. சுமை தூக்கும் தொழிலாளர்கள் தட்டுப்பாடு, நெல் மூட்டைகளை ஏற்றிச் செல்வதற்கு தேவையான லாரிகள் இல்லாதது போன்ற பிரச்சனைகளால் கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே 10 நாட்களுக்கு மேலாக நெல் மூட்டைகளுடன் விவசாயிகள் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அரவை செய்து அரிசியாக்கும் பணி இதுவரை துவங்கப்படவில்லை. செறிவூட்டப்பட்ட அரிசி கலப்பதற்கு இப்போதுதான் தமிழக அரசு வாயிலாக டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இதனால் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்திருக்கிறது. இந்த நிலையில் டெல்டா மாவட்டங்கள் மட்டுமின்றி நெல் அதிகம் விளையும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம், ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டங்களிலும் கடந்த 2 நாட்களாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் மட்டுமே 20 லட்சம் டன் அளவிற்கு நெல் தேக்கமடைந்திருக்கிறது. மழையால் நெல்மணிகள் முளைக்கத் துவங்கியிருக்கிறது. இதனால் கடன் வாங்கியும் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் நகைகளையும் அடகு வைத்தும் விவசாயிகள் சாகுபடி செய்த நெல்லை விற்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. நெல்லின் ஈரப்பதம் அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் 22% ஈரப்பத நெல்லை கொள்முதல் செய்ய மத்திய அரசிடம் தமிழக உணவுத்துறை அனுமதி கோரியிருக்கிறது. அனுமதி இன்னும் கிடைக்காததால் நிலைமை மோசமாகி வருகிறது. இதனால் நெல் சாகுபடி செய்த விவசாயிகள் பெரிய அளவில் நஷ்டத்தில் சிக்கும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக நமது கடையர் செய்தி பிரிவிற்கு செவிவழி செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. நடப்பாண்டு நெல் சாகுபடி பரப்பு அதிகரித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பருவமழை அதிகளவில் பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்தும் முன்கூட்டியே நெல் கொள்முதல் ஏற்பாடுகளை அதிகாரிகள் செய்யவில்லை. இந்த நேரத்தில் 5 முறை உணவுத்துறை நிர்வாக இயக்குநர்கள் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இதனால் திட்டமிடலில் சிக்கல் எழுந்திருக்கிறது. கீழ்மட்ட அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் தேர்தல் நேரத்தில் அரசிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறாததால் அதிருப்தியில் இருக்கிறார்கள். பிரச்சனை வரும் என தெரிந்தும் இவர்கள் ஆர்வம் காட்டாமல் அடக்கி வாசித்து பிரச்சனைக்கு மூல காரணமாகவே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடகிழக்கு பருவமழையால் 40,000 ஏக்கர் பயிர் நீரில் மூழ்கியுள்ளதால் வேளாண் துறை கணக்கெடுத்திருக்கிறது. இதில் நெல், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியங்களும் அடங்கும். மழைநீர் வடியாத பட்சத்தில் இவை அழுகி வீணாகும் நிலை ஏற்படும். வயலில் தேங்கிய நீரை வடிப்பதற்கான முயற்சியில் வேளாண் துறை இறங்கியிருக்கிறார்கள். பயிர் 33% பாதிக்கும் பட்சத்தில் ஆய்வு செய்யப்பட்டு நிவாரணம் வழங்கப்படும் என வேளாண் துறை அறிவித்திருக்கிறது. ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக 8,000 ரூபாய் வரை நிவாரணம் வழங்க வாய்ப்புள்ளதாக வேளாண் துறை வட்டாரத்தில் கூறப்படுகிறது.